அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் அமீன் வ அலா ஆலிஹி வஸ்ஹபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி யஸ்ஸிர் வலா துஅஸ்ஸிர். இன் உரீது இல்லல் இஸ்லாஹ் மஸ்ததாத்து மா தௌஃபீக் இல்லா பில்லாஹ் அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். அளவில்லா கருணையாளன் நிகரில்லா அன்புடைய அல்லாஹ்வின் பெயரை கொண்டு ஆரம்பிக்கிறேன். அன்புக்குரிய எனது அருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ்வின் அளப்பெரும் கிருபையினால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய உறவுகள், தம்முடைய நண்பர்கள், தம்முடைய நட்பு வட்டாரங்கள், தம்முடைய அண்டை வீட்டார்கள், இப்படி பல்வேறு தரப்பட்ட மக்களிடத்தில் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் அண்டை வீட்டுக்காரருக்கும் நமக்குமான தொடர்பு என்ன என்பதை பற்றி இஸ்லாம் எப்படி சொல்லுகிறது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை எப்படி தம்முடைய வாழ்க்கையில் கடைபிடித்து காட்டினார்கள் என்கிற தகவல்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அண்டை வீட்டுக்காருக்குரிய உரிமைகளை நமக்கு அதிகமாக அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் அவரிடத்தில் நல்ல விதமாக நடந்து கொள்ள வேண்டும். அப்படி நடந்து கொள்ளாமல் போனால் அது நம்மை நரகத்திற்கு கொண்டு செல்கிற பாவம் என்பதை எச்சரித்திருக்கிறார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, அண்டை வீட்டுக்காருக்குரிய உரிமைகள் என்ன, ஹக்குகள் என்ன என்பதை நாம் அறிந்து அதை மதித்து நாம் நடக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அண்டை வீட்டுக்காருக்கு செய்யக்கூடிய அநியாயம் என்பதை மிகப்பெரிய ஒரு அநியாயமாக சொல்லி காட்டினார். எந்த அளவிற்கு என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை தம்முடைய தோழர்களோடு அமர்ந்து கொண்டிருக்கிறார். அவரிடத்தில் கேட்கிறாங்க, மா தகூலுன ஃபி ஸினா, விபச்சாரத்தை குறித்து நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள் என்று கேட்கிற போது சஹாபாக்கள் சொல்றாங்க, ஹர்ரம் அல்லாஹு வ ரசூலா, அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களும் அதை ஹராமாக்கி இருக்கிறார்கள். ஃபஹுவ ஹராமின் இலா யௌமில் கியாமா, மறுமை நாள் வரைக்கும் அது ஹராம். விபச்சாரம் செய்வது என்பது இஸ்லாமை பொறுத்தவரையில் அல்லாஹ் ஹராமாக்கிய ஒன்று, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹராமாக்கிய ஒன்று. அது மறுமை நாள் வரைக்கும், உலக முடிவு நாள் வரைக்கும் அது ஹராமாக இருந்து கொண்டிருக்கிற ஒன்று என்று சொன்னபோது ரசூலுல்லாஹி சொன்னாங்க, லா யஸ்னி ரஜுலு பி அஷ்ரத்தி நிஸ்வத்தின் ஐஸரு அலைஹி மின் யஸ்னி பி இம்ரத்தி ஜாரி. இஸ்லாம் சொல்றாங்க, ஒரு மனிதன் 10 பெண்களோடு விபச்சாரம் செய்வதை காட்டிலும் தன்னுடைய அண்டை வீட்டுக்காரருடைய மனைவியிடத்தில் விபச்சாரம் செய்வதற்கு இல்லையா, அது அதை விட கொடியது என்று சொல்லுகிறார். சுப்ஹானல்லாஹ். அன்பானவர்களே, எங்கே விபச்சாரம் அதிகமாக நடக்கிறதோ, விபச்சாரம் நடப்பதற்குரிய காரணியாக எந்த ஒன்று இருக்கிறதோ அதையே சொல்லி காட்டி அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இது எவ்வளவு கொடுமையானது என்பதை எச்சரிக்கிறார்கள் பாருங்கள். ஏனென்றால் அண்டை வீட்டுக்காரர் என்கிற அடிப்படையில் சகஜமாக வந்து போவதற்கும் பழகுவதற்கும் வாய்ப்பு இருந்து கொண்டிருக்கிறது. அண்டை வீட்டுக்காரர்கள் என்ன செய்றாங்க, அவர் ஊரில் இல்லாத போது நம்முடைய அண்டை வீட்டுக்காரனாக இருந்து கொண்டிருக்கிற நபர் நம்முடைய வீட்டை பராமரிப்பார், நம்முடைய வீட்டிற்கு தேவையான உதவிகளை செய்வார் என்று எதிர்பார்ப்போடு இருந்து கொண்டிருப்பார். அல்லது வேறு ஏதாவது நெருக்கடிகள் ஏற்படுகிற போது இது போன்ற ஒரு சூழல் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் இரு தரப்பும் என்ன செய்வாங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க என்கிற அடிப்படையில் சகஜமாக பழகக்கூடிய வாய்ப்பு இருந்து கொண்டிருக்கிறது. ஆணும் பெண்ணும் சகஜமாக பழகுவதற்கு இஸ்லாம் அனுமதி வழங்கவில்லை. ஆனாலும் கூட அந்த உறவுகளுக்கான அந்த லிமிட்டோடு என்ன செய்யணும், இருந்து கொள்வதற்கு இஸ்லாம் அனுமதித்திருக்கிறது. அப்போ அந்த அடிப்படையில் ஆண் துணை இல்லாத போது, இல்லாத வீடுகளிலே அண்டை வீட்டுக்காரராக இருந்து கொண்டிருக்கிற ஒரு ஆண் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவரிடத்தில் கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இஸ்லாம் அறிவுறுத்துகிறது. அந்த இடத்தில் அவர் ஒருவர் வரம்பை மீறுகிறார் என்று சொன்னால், தனக்கு கிடைத்திருக்கிற வாய்ப்பை அவர் தவறாக பயன்படுத்துகிறார் என்று சொன்னால், அந்த பெண்ணிடத்தில் விபச்சாரம் செய்கிறார் என்று சொன்னால் அது எவ்வளவு குற்றம் என்று சொன்னால், அந்த ஒரு பெண்ணிடத்தில் அவன் விபச்சாரம் செய்வது 10 பெண்களிடத்தில் விபச்சாரம் செய்வதை விட கொடியது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். மேலும் சொல்லுகிறார்கள், பிறகு சஹாபாக்களிடத்தில் கேட்கிறாங்க, மா தகூலுன ஃபி சிர்கா, திருடுவதை பற்றி நீங்கள் என்ன செய்றீங்க சொல்றீங்க என்று கேட்கிற போது ரசூலுல்லாஹி சொல்றாங்க, அந்த மக்கள் சொல்றாங்க, ஹர்ரமஹ அல்லாஹ் வ ரசூலா, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களும் அதை ஹராமாக்கி இருக்கிறார்கள். ஃபைய ஹராமுன், அது ஹராமானது என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லை யஸ்ரிக ரஜுலு மின் அஷரத்தி அபியாத்தின் ஐசரு அலைஹி மின் யஸ்ரிக மின் ஜாரிஹி. ஒரு மனிதன் 10 வீட்டில் திருடுவதை காட்டிலும் தன்னுடைய அண்டை வீட்டுக்காரரிடத்தில் திருடுவது என்பது அதைவிட கொடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. சுப்ஹானல்லாஹ். காரணம் என்ன? அண்டை வீட்டுக்காரர்கள் என்ன செய்வாங்க? நம்பிக்கையின் அடிப்படையில் அவர்களை வீட்டுக்குள் அனுமதிப்பார்கள். வந்து செல்வதற்கு நமக்கு ஏதுவாக இருக்கும், தோதுவாக இருக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ அதற்கான அவகாசம் பெற்றிருக்கின்ற ஒரு இடத்துல அவர்களுக்கு நம்பிக்கை மோசடியாக நடந்து கொள்வது, அவரிடத்திலிருந்து ஒரு பொருளை திருடுவது என்பது மிக கொடிய குற்றம் என்று என்ன செய்றாங்க அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அண்டை வீட்டுக்காரருக்குரிய உரிமைகளை பற்றி அவரிடத்தில் நடந்து கொள்ள வேண்டிய விதத்தை பற்றி நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த உபதேசங்கள் தான் என்ன செய்யப்படுது? சமுதாயத்தில் அதிகமாக மீறப்படுகிறது. அல்லாஹ்வின் தூதர் அவர்களை பின்பற்றுகிற நாம் அதை மீறலாமா? பொது சமூகம் அதை செய்யலாம். ஆனால் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களையும் பின்பற்றுகிற நாம், ஏற்றுக்கொண்டிருக்கிற நாம், மறுமையை நம்பிக்கை கொண்டு வாழுகிற நாம் அதை செய்யலாமா என்று கேட்டால் ஒருபோதும் செய்யக்கூடாது. காரணம், அது வெறுப்பிற்குரிய ஒன்று, பாவமான விஷயம். நாளை மறுமையில் நம்மை நரகப்படுகொலையும் தள்ளிவிடுகின்ற ஒரு பாவம். விபச்சாரம் என்பது எல்லா விதத்திலும் ஹராம். அந்த ஹராமை செய்து விட்டால் ஒருவன் நரகவாசியாக மாறிவிடுகிறான். திருடுவது என்பது ஹராம். அந்த ஹராமை செய்யக்கூடியவன் நரகவாசியாக மாறுவான். அதே நேரத்தில் அதை தன்னுடைய அண்டை வீட்டுக்காரரிடத்தில் நடந்து கொள்கிற போது அதைவிட கொடிய பாவமாக அது மாறிவிடுகிறது என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த செய்தி முஸ்னத் அஹ்மத் என்கிற ஹதீஸ் நூலிலே சஹி என்கிற தரத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு செய்தி. எனவே அன்பானவர்களே, நம்முடைய அண்டை வீட்டுக்காரருக்குரிய உரிமைகள் இதுவும் ஒன்று. அவரிடத்தில் நாம் கண்ணியமாக நடந்து கொள்வது, அவர்களுக்கான அங்கீகாரத்தை கொடுப்பது, அவருடைய கண்ணியத்தை மானத்தை பாதுகாப்பது, அதில் நாம் விளையாடாமல் இருப்பது என்பது நாம் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமை என்பது இந்த செய்தியின் வாயிலாக நாம் அறிந்து கொள்கிறோம். எனவே இப்படிப்பட்ட அல்லாஹ்வின் தூதருடைய முன்மாதிரி வழிகாட்டுதலை பின்பற்றி நடக்கக்கூடியவர்களாக நாம் இருப்போம். அதன் அடிப்படையில் நம்முடைய உறவுகளுக்கும் நம்முடைய அண்டை வீட்டுக்காரருக்கும் அவர்களுக்குரிய உரிமைகளை கொடுப்போம். அல்லாஹ் நாம் அனைவருக்கும் அதற்குரிய தௌஃபீக்கினை வழங்கட்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.